4 மண்டலத்தில் மாதத்தில் 4 வாரமாக பிரிச்சிருக்கோம். புதன்கிழமை வந்து அந்தந்த சோனில் நடக்கும். அன்றைக்கி வந்து ஆணையாளரும் அங்கே வருவாங்க, நானும் வருவேன். மற்றும் நீங்கள் சம்மந்தப்பட்ட மாமன்ற உறுப்பினர் வரலாம். நான் 15 வார்டுக்கு ஒரு சோன் வச்சுருக்கோம். எந்த கேஸை கொண்டு வந்தாலும் அங்கே உடனடியாக தீர்வு. இன்றைக்கி வாங்க நாளைக்கு வாங்கன்னு சொல்ல மாட்டோம். உடனடியாக தீர்வுனா முடியும், முடியாதனாலும் பதில் வந்துடும், முடியும்னா உடனே தரப்போகிறோம். அதனால் அந்த தீர்வை பதியாமல் இருக்கிற, அசஸ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறது, பில் கலெக்டர் வேலை எல்லாம், அதாவது மாநகராட்சியோட செக்ஷன் ஜூலை மாதத்துலேருந்து ஆரம்பமாக இருக்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன். அதான் இதை வந்து நம்ம பொதுமக்கள் இன்னும் மேலும் அதை இந்த ஒரு இதில் சிரமம் இருக்கிற மாதிரி பார்த்தேன். நீங்கள் வந்து பட்டா வாங்கணும், எல்ஆர் காப்பி வேணும், எல்லாமே ரொம்ப பெண்டிங் இருக்காங்க. எதுனாலும் அங்கே கொண்டு வாங்க, எல்லா டிபார்ட்மெண்ட்டும் அங்கே இருக்கும். நம்ம சம்மந்தப்பட்ட மாநகராட்சி சோன் வைஸாக எங்கெங்கே நடக்கோ அதை நாங்கள் சொல்கிறோம். அதுக்கப்புறம் இதில் வந்து நிறைய பார்த்துருப்பீங்க, யாருக்கும் ஒன்றும் விளக்கம் சொல்ல நானே சொல்லிடுறேன். நம்ம வந்து ஏற்கனவே முத்துநகரை வந்து 2 வருஷமாக டெவலப் பண்ணோம், நல்லா ஒரு என்ட்ரி. பொங்கலில் வந்து பார்த்திங்கன்னா 25,000 பேர் உள்ளே வந்து இருக்குது. சனி ஞாயிறு பார்த்தீங்கன்னா 5000 5000 வராங்க. அதை இன்னும் மீடியா டவர் போடுறதுக்கு இன்னும் மேற்கொண்டு என்ன பண்ணுமோ பண்ணுறோம். ரோச் பார்க்கு முதல்ல இருந்தே ஹார்பர் பீச் வர்றது முடிஞ்சு ரோச் பார்க் மட்டும்தான் இருந்தது நம்ம ஊரில். பல கட்டங்களாக நாஸ்தி அடைஞ்சாலும் மாநகராட்சி எந்த விதமான விசேஷமும் மாநகராட்சியில் அனுமதி பெற்று நடத்திக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் முன்னாடி நம்ம வந்து வாடகைக்கு விட்டு 2 வருஷம் ஆகிட்டு. ஃபயர் சர்வீஸும் நம்ம இதில் வந்து சவுத் காட்டன் ரோடுன்னு இருக்குது, நம்ம ரெக்கார்ட் படி, மாநகராட்சி ரெக்கார்ட் படி. அதில் மேலே வந்து 2 1 2 3 4 ஏரியா இருக்குது ஹால் நடத்துகிற மாதிரி. அதை வந்து நம்ம மேரேஜ் ஹால், அதாவது கல்யாண மண்டபம் இல்லாமல் இருந்தாலும் சின்ன மேரேஜ் ஹாலாக வந்து வச்சுருக்கேன். அது வருங்காலத்தில் ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணி அதுவும் வந்து வர இருக்கிறது. அதனை தொடர்ந்து நம்ம பழைய பேருந்து நிலையம், அதாவது அண்ணா பேருந்து நிலையம், இதில் வந்து 120 கடை, கிட்டத்தட்ட 80 கடை போயிருந்தாலும் இன்னும் மிச்ச கடை இருக்குது. அதையும் உடனே உடனே 3 ஆட்டை 4 ஆட்டை காலியும் பண்ணியாச்சு. வர வர நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இன்னொன்று மெயின்னா நம்ம வந்து டோபிகானாவில் வந்து கட்டியிருக்க கடை, அந்த கடையும் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் எடுத்தாங்க. எடுத்து வந்து நம்ம அதை எடுத்து தொழில் பண்ண சொல்லி ப்ரொமோட் பண்ணதுக்கு போனோம். அதை ரத்து பண்ணி ரேட்டையும் குறைச்சி கொண்டு வரோம். அது ஒன்று. எம்எல்சிபின்னா அந்த மல்டி லெவல் பார்க்கிங், இந்த பார்க்கிங்கும் அதேமாதிரி தான். கீழே 4 கடை நல்லா ஓடுது, நம்ம போட்ட ரேட் ரைட்டு. மேலே உள்ள கடைக்காரங்களாம் எடுத்து ரேட்டு கூடன்னு இருக்குது, அது ரத்து பண்ணி ரீ ரேட் பண்ணக்கூடியது. சிதம்பரம் காம்ப்ளெக்ஸ் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். டெண்டர் விடப்பட்டு வச்சுலாம் ரேட்டு வரும். இது மக்களுக்கு பயனுள்ளதாக தான். அதை என்ன வருமானம் என்ன செலவாகுது அதை வச்சு தான் ரேட்டு வச்சுக்கிட்டு இருக்கோம். இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் கேட்டு, ஒன்றாம் கேட்டை வந்து தச்சர் தெருவுன்னு இருக்குது நம்ம மாநகராட்சி டிபார்ட்மெண்ட். அந்த கடையும் ஏற்கனவே எடுத்த கடை போக மிச்சம் உள்ள கடையை ரீடெண்டர் விடுறதுக்கு ஏற்கனவே உள்ளவங்கள்ட்ட ரத்து பண்ணுறோம். இது வரைக்கும் நடத்தவே இல்லை அப்படிங்கிற இருந்தால் அவங்க ரத்து பண்ணி எடுக்கும். அவங்க டெபாசிட் என்ன செய்யணுங்கிற கணக்கு பண்ணி அதை நாங்கள் மறுசீரமைப்படுத்திடுறோம்.